புதிய உலகை தேவன் அவர்களுக்கு காண்பித்தார். வாருங்கள் பார்க்கலாம். நோவாவும் பெட்டகமும். நோவா உடனே பெட்டகத்தை செய்ய தொடங்கினாலும் அவருக்கு பலவிதமான எதிர்ப்புகளை அவர் அங்கே சந்தித்தார். பலவிதமான மக்கள் அவர் பொய் சொல்கிறார் என்றும் அதெல்லாம் உண்மையில் நடக்காது என்றும் பலவிதமான கேளனங்களும் கிண்டல்களும் பயங்கரமாக இருந்தாலும் நோவா எதையும் பற்றி கவலைப்படவில்லை. தேவன் மீது கொண்ட நம்பிக்கையில் தைரியமாக அந்த பெட்டகத்தை செய்தார். அதனை முழுமையாக நாங்கள் இந்த வீடியோவில் கொடுத்துள்ளோம். இதை முழுமையாக பாருங்கள். நன்றி. தேவன் உலகத்தையும் அதிலுள்ள அனைத்தையும் படைத்தபோது மனிதனையும் தம்முடைய சாயலில் படைத்து இங்கு வாழவும் உலகத்தை கவனித்துக் கொள்ளவும் செய்தார். ஆனால் மனிதர்கள் தீய செயலை செய்ய தொடங்கினர். அவருடைய கட்டளைகளை பின்பற்றுவதை நிறுத்தினர். அவர்கள் அவரிடம் ஜெபிக்கவில்லை. அவர்கள் தங்கள் சொந்த ஆறுதலை மட்டுமே கவனித்து வந்தனர். தேவன் பூமியையும் அதிலுள்ள அனைவரையும் பார்த்து மிகவும் கோபமடைந்து உலகத்தையே அழிக்க முடிவு செய்தார். ஆனால் தேவன் நேசித்த ஒரே மனிதர் நோவா மட்டுமே. நோவா தேவனை மிகவும் நேசித்தார், வணங்கினார். வேறு யாரையும் நம்பவில்லை என்றாலும் அவர் தேவனை நம்பினார். அவர் தனது குடும்பத்தினருக்கு தேவனை நேசிக்கவும் அவர் மீது என்றும் பயபக்தியுடன் இருக்கவும் கற்றுக் கொடுத்தார். ஒரு நாள் கடவுள் நோவாவிடம் பேசினார்.
நோவா, நீ ஒரு நல்ல மனிதர். நீ நீதிமான். நீ உன் குடும்பத்துடன் நல்ல வாழ்க்கை வாழ்கிறாய். ஆனால் உலகம் தீயதாகிவிட்டது. உலகில் உள்ள அனைத்து மக்களும் இறக்க தயாராகிவிட்டார்கள்.
நோவா இதை கேட்டு அதிர்ச்சியடைந்தார். ஆனால் அமைதியாக இருந்தார். இருந்தாலும் அவர் தேவனிடம்,
தேவனே, இவர்கள் உமது மக்கள், அவர்கள் மீது கருணை காட்டுங்கள்.
இல்லை, இல்லை, இல்லை. அவர்களின் தீமை எண்ணிலடங்காமல் போய்க் கொண்டிருக்கிறது. என் உள்ளம் அதனால் மிகவும் கவலைக்கிடமாயிருக்கிறது. எனவே நான் இந்த உலகத்தை அழிக்கப் போகிறேன். பூமி முழுவதையும் அழிக்கும் ஒரு பெரிய வெள்ளத்தை நான் அனுப்புவேன். அதனால் இந்த பூமி நீருக்குள் மூழ்கும். 40 நாட்களுக்குள் பூமியில் உள்ள அனைத்து உயிரினங்களும் அழிக்கப்படும்.
அதன்படியே ஆகட்டும் ஆண்டவரே, உம் சித்தம்படியே நிறைவேறட்டும்.
noah, நீ பயப்படாதே. நீ ஒரு நல்ல மனிதனாக இருந்ததால் தான் நான் உன்னை எச்சரிக்கை செய்ய வந்தேன். நீயும் உன் குடும்பமும் வெள்ளத்திலிருந்து தப்புவீர்கள். நீயும் உன் குடும்பமும் ஒரு பேழையை கட்ட வேண்டும்.
என் தேவனே, உனக்கு நன்றி. ஆனாலும் ஒரு பேழை என்பது ஒரு பெரிய மரப்படகாயிற்றே.
noah, உன் குடும்பத்தை வெள்ளத்திலிருந்து பாதுகாக்க இந்த பேழை உங்களுக்கு உதவும். உன் குடும்பத்திற்கு பேழை போதுமானதாக இருக்கும். நீங்களும் பல விலங்குகளை உங்களுடன் அழைத்துச் செல்வீர்கள். இதனால் அவைகளும் உயிரோடு வாழ முடியும்.
ஆனால் ஆண்டவரே, பேழை கட்டுவது பற்றி எனக்கு எதுவும் தெரியாதே. நான் இதை எப்படி செய்வது?
கவலைப்படாதே. உங்களுக்கு தேவையான அனைத்து வழிமுறைகளையும் நான் உனக்கு சொல்லித் தருவேன். அவற்றை நீ பின்பற்றினால் போதும். அந்த பேழையை நீங்கள் எளிதாக கட்ட முடியும். நீங்கள் அதை விரைவில் உருவாக்கவும் முடியும்.
என் தேவனே, உமது வார்த்தையின்படியே ஆகட்டும். நான் உங்கள் அறிவுரையின்படியே பின்பற்றி நீங்கள் சொல்வது போல் பேழையை கட்டுகிறேன்.
தேவன் கட்டளையிட்டபடியே noah மரங்களை வெட்டத் துவங்கினார். தனது பேழையை கட்டுவதற்காக மரத்திலிருந்து பெரிய பலகைகளை செய்யத் தொடங்கினார். noah என்ன செய்கிறார் என்பதை மக்கள் கவனிக்கத் தொடங்கினர். அவர் தனது பேழையை வடிவமைத்து கொண்டிருந்த போது அங்கே அவரைச் சுற்றி அங்கிருந்த அனைத்து மக்களும் கூடினர். அவர்கள் அவர் என்ன செய்கிறார் என்று பார்ப்பதில் மிகவும் ஆர்வம் காட்டினர்.
noah, நீங்கள் என்ன செய்கிறீர்கள்?
நண்பர்களே, நான் ஒரு பேழையை கட்டி கொண்டிருக்கிறேன். பேழை என்றால் ஒரு பெரிய படகு நண்பரே. இது என்னையும் என் குடும்பத்தையும் வெள்ளத்திலிருந்து பாதுகாக்க தேவன் என்னிடம் இதை செய்ய சொன்னார்.
என்ன வெள்ளம் அது? எங்களுக்கு புரியவில்லை.
நண்பரே, நம்மை படைத்த தேவன் என்னிடம் பேசினார். அவர் மக்கள் மீது கோபமாக இருப்பதாகவும் அனைத்து உயிரினங்களையும் வெள்ளத்தால் அழிக்கப் போவதாகவும் கூறினார்.
noah, இந்த வெள்ளம் எங்கிருந்து வரப்போகிறது? குளத்திலிருந்தா அல்லது பூமியிலிருந்தா? எங்களுக்கு புரியவில்லை.
தேவன் பலத்த மழையை அனுப்பப் போகிறார். 40 நாட்கள் இடைவிடாமல் மழை பெய்யும். மழையால் பெரிய வெள்ளம் உருவாகி இந்த பூமியை மூழ்கடிக்கும்.
அதை நீங்கள் நினைத்தால் கூட தடுக்க முடியாதா?
தேவன் நீங்கள் செய்யும் பாவங்களினால் கோபமாக இருக்கிறார். அதனால் நீங்கள் மனம் திருந்துங்கள். அவரிடம் மன்னிப்பு வேண்டி ஜெபியுங்கள். யாரெல்லாம் இதை செய்கிறீர்களோ அவர்கள் மீட்கப்படுவீர்கள். அவர்கள் எங்களுடன் இந்த பேழையில் வரலாம். அதனால் தயவு செய்து மனம் மாறுங்கள்.
noah, உங்களுக்கு பைத்தியம் பிடித்திருக்கிறதா? நீ சொல்வதில் எந்த அர்த்தமும் இருப்பதாக எங்களுக்கு தெரியவில்லை. பேழை, மழை என்கிறாய். இதையெல்லாம் ஏன் செய்கிறாய் என்று நினைத்தால் உன் முட்டாள்தனம் மட்டுமே தெரிகிறது. மழை பெய்வது என்பது பெரிய விஷயம். இங்கு மழையே பெய்யவில்லை. மழை வந்து உலகை அழிக்கும் என்கிறாய். பேழை செய்வதை விட்டுவிட்டு உன் குடும்பத்தை கவனி. எங்களுடன் வந்து மகிழ்ச்சியாக இரு.
மன்னிக்கவும் நண்பர்களே, இது எனது கடமை. இது என் தேவனின் உத்தரவு. மனிதனாக பிறந்தேன், மனிதனாக தேவனுக்கு உகந்தனாக வாழ்கிறேன். கடவுளின் சித்தம் எதுவோ அதுவே என் வாழ்க்கை. அவருக்கு கீழ்ப்படிந்து அவர் சொன்னதின்படியே நான் என்றும் நடப்பேன். நான் அவருக்கு கீழ்ப்படிந்து நடப்பதையே மகிழ்ச்சியாக கருதுகிறேன்.
அதன் பிறகு noah இரவு பகல் பாராமல் பேழை செய்ய துவங்கினார். noah தேவன் சொன்னது போலவே பேழையில் 3 தளங்கள் கட்டினார். கீழ்த்தளம் பெரிய விலங்குகள், உணவுப் பொருட்கள் மற்றும் தானிய வகைகள். நடுத்தளம் நடுத்தர அளவிலான விலங்குகள் மற்றும் பறவைகள். மேல்தளம் noah மற்றும் அவரது குடும்பத்தினர் வாழ்வதற்கான பகுதி. noah பேழையை செய்து முடித்ததும் ஒவ்வொரு விலங்குகளும் பறவைகளும் பேழைக்குள் நுழைய ஆரம்பித்தன. சிங்கங்கள், புலிகள், யானைகள், பாம்புகள், கிளிகள் என பலவிதமான விலங்குகள், பறவைகள் அதில் அடங்கும். அனைத்திலும் noah ஒன்று ஆணும் ஒன்று பெண்ணுமாக பேழைக்குள் நுழைத்தார். noah தன் பேழையில் விலங்குகளால் நிரப்பியவுடன் முதல் மழை துளி பூமியில் விழத் தொடங்கியது. தேவன் நோவாவிடம் தன் குடும்பத்துடன் பேழைக்கு செல்லச் சொன்னார். அவர்கள் பேழைக்குள் நுழைந்தவுடன் கதவு மூடப்பட்டது.
பல நாட்கள் மழை பெய்ய துவங்கியது. கிராமத்தைச் சுற்றி பெரிய வெள்ளங்கள் சூழத் துவங்கின. பல நாட்களாக மழை பெய்து கொண்டிருந்தது. யோவா செய்த பேழை தண்ணீருக்கு மேல் மிதக்க துவங்கியது. அங்கிருந்த கிராமமும் அதிலிருந்த மக்களும் தண்ணீரில் மூழ்க துவங்கினர். கிராம மக்கள் தங்கள் வீடுகள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதால் கிராமத்தில் உள்ள மக்கள் எங்கு செல்வது என்று தெரியாமல் தண்ணீரில் மிதத்து தள்ளாடி கொண்டிருந்தனர். இதற்கிடையில் noah, அவரது குடும்பத்தினர் மற்றும் அவர் கொண்டு வந்த விலங்குகள் பேழையில் பாதுகாப்பாகவும் அமைதியாகவும் இருந்தன. 40 நாட்கள் பலத்த மழை பெய்தது. இறுதியில் சுற்றிலும் தண்ணீரை தவிர வேறு எதுவும் இல்லை. அனைத்து உயிரினங்களும் மூழ்கின. மிக உயர்ந்த மலைகள் கூட வெள்ளத்தால் மூடப்பட்டன. noah தனது பேழையின் ஜன்னலுக்கு வெளியே நின்று பார்த்தார். சுற்றிலும் தண்ணீரை தவிர வேறு எதையும் பார்க்க முடியவில்லை. 40 பகல் 40 இரவுகள் மழை பெய்த பிறகு மழை நின்றது. சமநிலையில் இருந்த நீர் மெதுவாக குறையத் தொடங்கியது. நோவாவின் குடும்பத்தினர் பேழையில் தொடர்ந்து பயணித்தனர். அவர்கள் வறண்ட நிலத்தை தேடி பயணம் செய்து கொண்டிருந்தனர். பல நாட்களுக்கு பிறகு noah வறண்ட நிலத்தை தேடி ஒரு புறாவை அனுப்பினார். கூடு கட்ட இடம் இல்லாததால் புறா திரும்பி வந்தது. வறண்ட நிலத்தின் ஒவ்வொரு பகுதியையும் தண்ணீர் சூழ்ந்திருந்தது. அதன் பிறகு noah ஒரு வாரம் கழித்து மீண்டும் புறாவை வெளியே அனுப்பினார். ஆனால் இந்த முறை புறா ஒரு ஆலிவ் கிளையுடன் திரும்பி வந்தது. இதன் மூலம் நோவாவிற்கு நீர்மட்டங்கள் குறைய தொடங்கிவிட்டன என்பது புரிந்தது. ஒரு வாரம் கழித்து திரும்பவும் புறாவை வெளியே அனுப்பினார். ஆனால் இந்த முறை புறா திரும்பவில்லை. தண்ணீர் குறைந்ததற்கான அறிகுறியாக அவர் அதை நினைத்தார். அவர்கள் வறண்ட நிலத்தை கண்டனர். நோவாவின் பேழையும் ஒரு வறண்ட மலையின் உச்சியில் நின்றது. பின்னர் கடவுள் நோவாவிடம் பேசினார்.
noah, இப்பொழுது நீயும் உன் குடும்பமும் பேழையை விட்டு வெளியில் வரலாம். இது உங்களுக்கான புது உலகம். நீயும் உன் குடும்பத்துடன் ஒரு புது வாழ்க்கையை இனி நடத்தலாம்.
அதன் பிறகு பேழை திறந்து அனைத்து விலங்குகளையும் வெளியில் அனுப்பினார் noah. அவைகள் மீண்டும் பூமியில் சுற்றித் திரிய ஆரம்பித்தன.
என் ஆண்டவரே, உமது அன்பிற்கும் என் மீதான நம்பிக்கைக்கும் நன்றி. இத்தனையிலும் நீர் என்னை பாதுகாப்பாக வைத்திருந்தீர். உம்மால் தான் என் குடும்பம் உயிருடனும் நலத்துடனும் இருக்கிறது.
noah, நீ ஒரு நீதிமான். என் மீது நீர் வைத்த நம்பிக்கை உன்னை காப்பாற்றியது. உனது நற்செயல்களால் உமது குடும்பம் காப்பாற்றப்பட்டது. நான் இனி ஒருபோதும் வெள்ளத்தை அனுப்ப மாட்டேன்.
இந்த வாக்குறுதியின் நினைவாக கடவுள் ஒரு அழகான வானவில்லை படைத்தார். நோவாவும் அவருடைய குடும்பத்தினரும் பூமியில் நீண்ட காலம் வாழ்ந்தார்கள்.